Hi friends, welcome back Mr Maran YouTube channel. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் வீடூருக்கு பக்கத்தில் இருக்க காளிகாம்பாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். காளின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மண்டை ஓடு போட்டு இருக்க மகாகாளி தான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா, காளிகாம்பாள் ரொம்ப அமைதியாக சாந்த சுரூபமாக மக்களுக்கு காட்சி தராங்க. இந்த காளிகாம்பாள் ஆலயம் பார்த்தீங்கன்னா வீடூர் டேம் போகிற வழியில் இருக்க ஏழாய் கிராமத்தில் தான் இருக்குது. இந்த காளிகாம்பாள் சிலை பார்த்தீங்கன்னா 32 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வராகி தாய்க்கும் இங்கே ஒரு ஆசியாவிலேயே மிகப்பெரிய உயரமான சிலையை அமைக்கிறதுக்காக நன்கொடை வசூல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருக்க காளிகாம்பாலும் வராகியும் குழந்தை வரமும் மக்களுக்கு வேண்டும் வரத்தையும் கொடுக்குற தெய்வமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊரோட காவல் தெய்வமாகவும் இங்கே காட்சி தராங்க. எங்கெங்கிலும் உள்ள மக்கள் இந்த சின்ன கிராமத்தில் இருக்க காளிகாம்பாள் தாயை வந்து தேடி வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா ஆத்தா கேட்ட வரத்தை கொடுக்குறா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே சிவன் சன்னதியும் இருக்கிறது. இங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா திருநீலகண்டேஸ்வரர்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து முன்ஜென்ம பாவத்தை போக்கும் சிறப்பு தலமாகவும் இதை சொல்கிறாங்க. பிரதோஷம் மற்றும் சில விசேஷ நாட்கள்லேயும் இவருக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கிறது. இந்த காளிகாம்பாள் பார்த்திங்கன்னா சிங்க வாகனத்தில் அமர்ந்து காட்சி தராங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டைம் கிடைச்சா, நேரம் இருந்தால் தாயை வந்து பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.